ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரொம்பலாம் வந்து கேட்கல, எனக்கு வந்து 3 தொகுதி வந்து கொடுத்தா போதும், ஆனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு ஓபிஎஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிடுக்குப்பிடி போட்ட மாதிரி இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காராம். இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கிட்ட வந்து ரெட்டலை சின்னமும் கிடையாது, கட்சியும் வந்து கிடையாது, தனியாக தான் நிற்கிறாரு. அவருக்கு சப்போர்ட்டாக டிடிவி தினகரன் மட்டும்தான் வந்திருக்காரு. இப்போ வந்து ஓபிஎஸும் சரி டிடிவி தினகரனும் சரி பாஜக கூட இணைவாங்க அப்படின்னு வியூகங்கள் தான் சொல்லிட்டு வருது. ஆனால் நிச்சயமாக அவங்க வந்து இணைஞ்சே ஆகணுங்கிற கட்டாயம் வந்து கிடையாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பாஜக கூட இணைஞ்சு நாங்கள் தேர்தலை வந்து சந்திக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி சூழலில் தான் சென்னையில் பார்த்தீங்க அப்படின்னா நள்ளிரவு வரைக்கும் பாஜக மற்றும் ஓபிஎஸ் அணி இடையிலான கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து நடந்திருக்கு. பாஜக சார்பில் மத்திய அமைச்சர்களான கிஷான் ரெட்டி, VK Singh, L Murugan, பாஜக மாநில தலைவர் Annamalai, பாஜக மேலிட பொறுப்பாளர் அருண் மேனன், முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் இவங்களாம் வந்து கலந்துருக்காங்க. இவர்களோடு சேர்ந்து ஓபிஎஸ், வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், கூப்பா கிருஷ்ணன் ஆகியோர் வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்தினாங்க. இந்த பேச்சுவார்த்தையில் பார்த்தீங்க அப்படின்னா ஓபிஎஸ் வந்து ஒரு 3 கோரிக்கை வந்து முன் வச்சிருக்காரு. அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தனி சின்னத்தில் தான் வந்து போட்டியிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. எங்களுக்கு 3 தொகுதியை நீங்கள் வந்து ஒதுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதிமுகவினுடைய இரட்டை இலை சின்னத்தை நீங்கள் வந்து முடக்கணும், அதற்கு நீங்கள் வந்து அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் வந்து இந்த 3 கோரிக்கையை வந்து நிறைவேற்றி வச்சிங்க அப்படின்னா நாங்கள் வந்து உங்கள் கூட வந்து கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கதா செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. நன்றி.